ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அடுத்தது மனித பரிமாண பரிணாம வளர்ச்சி நிலைகள் பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தை உள்ள பாக்ஸ் பாக்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. மனுஷனோட பரிணாம வளர்ச்சி நிலை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் கண்டிப்பாக முன்னெல்லாம் இதுல இருந்து ஒரு கொஷின் இல்லாமல் கொஷின் பேப்பர் இருந்ததுல, ஆனாலும் நம்ம நல்லா பார்த்துக்கணும். இப்போ கேட்க மாட்டான்னு சொல்ல முடியாது, கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம நல்லா பார்த்துக்கணும். நம்ம வேலையை நம்ம பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு நம்ம யாருக்கும் பயப்படாமல் போய் என்ன பண்ணால் ஜாலியாக கொஷின் அடிச்சுட்டு வந்துடலாம். ஓகே, ஆஸ்ட்ரோலோபிதிகஸ், சரிங்களா? நாலிலிருந்து இரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள் ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் நாலுல இருந்து ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்குள், சரிங்களா? தொடக்க கால மனுஷன் வந்து எங்க தோன்றியிருக்காரு அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்கா. தொடக்க கால மனுஷன் எங்க தோன்றியிருக்காரு அப்படின்னா கிழக்கு ஆப்பிரிக்கா, சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் மற்றும் குரங்கோட பண்புகளோட காணப்பட்டாங்க. என்ன பண்புகளோட அப்படின்னா மனிதன் மற்றும் குரங்கோட பண்புகளோட காணப்பட்டாங்க, சரிங்களா? ஹோமோ ஹாபிலிசிஸ், சரிங்களா? ரெண்டு புள்ளி மூணுல இருந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் ஆண்டுகளுக்குள், ரெண்டு புள்ளி மூணுல இருந்து ஒன்று புள்ளி நாலு மில்லியன் ஆண்டுகளுக்குள் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா தொடக்க கால மனிதன், சரிங்களா? அதாவது இவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா இறுக பற்றுவதற்கு வசதியாக பெரிய கால் விரல்களை பெற்றிருந்தான். அப்ப இதுக்கு முன்னாடி என்ன கால் விரல் கிடையாது, சரிங்களா? இறுக பற்றுவதற்கு பெரிய கால் விரலை பெற்றிருக்கான். இவனுடைய வளர்ச்சி, சரிங்களா? முன்பக்கம் நீட்டி கொண்டிருந்த தாடை நீட்சி சற்று குறைந்து காணப்பட்டான். முன்னாடி என்ன பண்ணியிருக்கான், இங்க வந்து தாடை நீட்சி பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கு. ஆனா வந்து இங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்கான், கொஞ்சம் குறைஞ்சு காணப்பட்டான், சரிங்களா? கருவிகளை என்ன பண்ணியிருக்கான், ஹோமோ ஹாபிலிசிஸ் மனிதன் தான் உருவாக்கியிருக்கான், சரிங்களா? அடுத்தது ஹோமோ எரெக்டஸ் சுமார் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன், சுமார் ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் நேராக நிமிர்ந்த மனிதன் யாரு, ஹோமோ எரெக்டஸ். முழுமையான மனிதன். இவன் வந்து சும்மா முழுமையான மனிதன் அல்ல, ஆனா தற்கால மனிதர்களை விட சின்ன மூளை இருக்கு, சரிங்களா? தற்கால மனிதர்களை விட சிறிய மூளை இருக்கு, சரிங்களா? அடுத்தது நியாண்டர்தால் மனிதனை பத்தி பார்க்கலாம். ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்குள் முழுமையான மனுஷன் நியாண்டர்தால் மனுஷனும் முழு முழுமையான மனுஷன் அல்ல, ஜாவா மனுஷன்னு சொல்லுவாங்க. ஜாவா மனிதன் ஹோமோ எரெக்டஸ் என்னது, ஜாவா மனிதன் முழுமையான மனுஷன் கிடையாது ஹோமோ எரெக்டஸும், சரிங்களா? நியாண்டர்தால் மனுஷனா என்னது, முழுமையான மனுஷன் வந்து கிடையாது, சரிங்களா? ஆப்பிரிக்கர்களிடமிருந்து வேறுபட்டவன் கரடு முரடான கருவிகளை கொண்டிருந்தான். ஆப்பிரிக்காட்டிலிருந்து வேறுபட்டவன் கரடு முரடான கருவிகளை கொண்டிருந்தான். வேட்டையாடக்கூடிய திறன்ல பின் தங்கியிருந்தான். வேட்டையாடக்கூடிய திறன்ல பின் தங்கியிருந்தான். இறந்தவர்களை புதைத்தனர். அதுவும் அதுக்கான சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு, ஜெர்மனியில கிடைச்சிருக்கு. அதற்குரிய சான்றுகள் எங்க கிடைச்சிருக்கு, ஜெர்மனியில கிடைச்சிருக்கு. ஹோமோசேப்பியன்ஸ் இவன் தான் என்னது, சுயமாக சிந்திக்கக்கூடிய மனிதன். ஹோமோசேப்பியன்ஸ்னா என்னது, சுயமாக சிந்திக்கக்கூடிய மனிதன். மூணு மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவன். சரிங்களா? இங்க வந்து நியாண்டர்தால் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு முன்னாடி, ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வருஷத்துக்குள்ள. இங்க வந்து ஹோமோசேப்பியன்ஸ் வந்து மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. நவீன மனிதன் வேட்டையாடு மற்றும் உணவும் சேகரிக்கக்கூடிய சமூகமாக வாழ்ந்தான். வேட்டையாடக்கூடிய மற்றும் உணவு சேகரிக்கக்கூடிய சமூகமாக வாழ்ந்தான். கரடு முரடான கருவிகளை பயன்படுத்தினான். என்ன பண்ணியிருக்கான்? கரடு முரடான கருவிகளை பயன்படுத்தினான். ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் குடியேறினான். ஆப்பிரிக்காவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணியிருக்கான்? இடம் பெயர்ந்து ஐரோப்பாவிலையும் ஆசியாவிலையும் குடியேறியிருக்கான். சரிங்களா? அடுத்தது குரோமாக்னன்ஸ். சரிங்களா? கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன், அதாவது கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, மேற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன். கிழக்கு ஆப்பிரிக்காவில் வந்து ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, மேற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஐரோப்பாவில் நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்திருக்கான். சரிங்களா? இவன் தான் வந்து குரோமாக்னன் தான் வந்து எங்க இருக்கான்? சீனாவில் உள்ள மனுஷன், நவீன மனிதன். சரிங்களா? மனித வாழ்வின் தொடக்கம் கற்கருவிகளோட கற்கருவிகளோட எலும்பாலான கருவியையும் பயன்படுத்தியிருக்கான். குத்து, இது ரொம்ப முக்கியம், குத்தீட்டியும் நெம்புகோல் வகை கருவியையும் பயன்படுத்தின மனுஷன் ஒரே மனுஷன் யாரு? குரோமாக்னன் மனுஷன். சரிங்களா?